ரொம்ப மோசம். கண்ட்ரோல்.
அது எப்பயுமே ஃபங்க்ஷனுக்கு சாப்பாடு போடணும்.
ம்.
மொதல் ஆரம்பிச்சு.
அது போகிறது இல்லைம்மா. முதல்ல வந்து முக்கியமானவங்க பேச விடணும்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் யார் பேசுகிறாங்க போகிறாங்க, அவங்களும் டைம் ஆச்சுன்னா புறப்படுவாங்கல்ல.
சாப்பாடு போட்டிருந்தா பிரச்சனை இல்லை, எல்லாம் இருந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ஆனால் நிறைய பேர் சாப்பிடாத போயிட்டு இருப்பாங்க வந்தவங்க. நீ சொல்கிறது ஒன்று, ரெண்டாவது நிறைய சால் போட ஒத்துணும்.
மத்திய நேரம் தான் சொல்லிருக்கோம் மக்கள்.
அன்பார்ந்த பணி நிறைவு பாராட்டு விழாவினுடைய கதாநாயகன் கதாநாயகி அவர்களே, இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களது பாசத்திற்குரிய நண்பர் பொறிஞர் ஆரோக்கியராஜ் அவர்களே, ஆரோக்கிய அற்புதராஜ் அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த விழாவிற்கெல்லாம் மூல காரணமாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய எங்களது பாசத்திற்குரிய நண்பர் துணைத் தலைவர் KC நல்லண்ணன் அவர்களே, இங்கே எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய தேசிய சம்மேளனத்தினுடைய துணைத் தலைவர், தேசிய தலைமையினுடைய பொருளாளர் எஸ் பாலசுப்ரமணியம் அவர்களே, துணை பொதுச் செயலாளர்கள் அம்பிநாதன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, சாலமன் அவர்களே, இங்கே காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் ஆண்ட்ரூஸ் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய மற்ற சகோதர சகோதரிகளை, ஒவ்வொருத்தருடைய பெயரை சொல்வதற்கு இங்கே எல்லாம் எனக்கு நேரம் கொடுக்கவில்லை. இருந்தாலும் காமராஜ் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 32 ஆண்டுகள் மின்சார வாரியத்தில் இந்த தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நுகர்வோர்களுக்காக தனது சேவையை ஆற்றி இன்று இன்னும் பல ஆண்டுகள் அவருக்கு பணி செய்ய வாய்ப்பு இருந்தால் கூட அவர் இன்று பணி விருப்ப ஓய்வு பெற்றிருக்கின்றார்.
அவரை நாங்கள் நெஞ்சார வாழ்த்துகிறோம். இன்னும் சில ஆண்டுகள் இருக்க வேண்டுமே என்று நாங்கள் சொல்லி கேட்டால் அவருடைய பதில் எங்களை பிரமிக்க வைத்தது. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அவர் காமராஜர் அவர்களுடைய சொன்ன பதில், இன்னும் சில ஆண்டுகள் இந்த மின்சார வாரியத்தில் தொண்டாற்றலாமே என்று கேட்டதற்கு அவர் என்ன சொன்னார்? 32 ஆண்டுகள் நான் மின்சார வாரியத்தில் பணி செய்து விட்டேன். மின் நுகர்வோர்களுக்காகவும் சரி தொழிலாளர்களுக்காகவும் சேவை செய்து விட்டேன். இனி நான் மக்களுக்காக சேவை செய்ய போகிறேன், தொழிலாளர்களுக்காக முழு நேரமும் நான் பணி செய்ய போகிறேன் என்று சொல்லி எங்களை அவர் அடுத்த கேள்வியை கேட்க விடாமல் செய்து விட்டார். அந்த அளவிற்கு அவர் சில வாழ்க்கையில் சில குறிக்கோள்கள் இருக்க வேண்டும். வாழ்க்கை என்று சொன்னால் நல்ல பெயரை எடுப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அந்த நல்ல பெயரை அவர் எடுத்திருக்கின்றார். ஈன்ற பொழுதில் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதா என்று சொல்லி பெற்றோர்கள் புகழும்போது, அந்த பெற்றோர்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கும் போது அந்த மகனுக்கு எப்படி இருக்கும், மகனுக்கோ மகளுக்கோ. ஆகவே அந்த பூரிப்பை இன்று அடைந்திருக்கின்றார். மாலைகள் என்ன, மரியாதை என்ன, ஒரு மனிதருக்கு அவருடைய சேவையினுடைய அளவை நீங்கள் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் மாலைகள் மரியாதைகள் கூட்டங்களில் விழுவதை பார்த்தால் அவர் எவ்வளவு நல்லது செய்திருக்கின்றார், சேவை செய்திருக்கிறார் என்பதை அந்த அந்த விழா அதை முடிவு செய்யும். அந்த அளவுக்கு அவர் சேவை செய்த அவர் தொடர்ந்து எங்களது வேலூர் வட்டத்தினுடைய செயலாளராக இருக்கின்றார். வேலூர் வட்டத்தினுடைய செயலாளர் மட்டுமல்ல, இன்னும் அவர் இந்த தமிழ்நாட்டில் உள்ள வணக்கம், வாங்க வாங்க, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து எங்களுடைய வட்டங்களிலும் ஒரு சேவையினை தொடர்வதற்கு நாங்கள் நல்ல ஒரு வாய்ப்பினை அவருக்கு கொடுக்க இருக்கின்றோம். ஆகவே காமராஜர் என்று சொன்னால் காமராஜரை பற்றி எல்லாரும் சொன்னார். அவர் புத்தகமே இன்றைக்கி எல்லாருக்கும் கொடுத்துருக்கார். 9 ஆண்டுகள் இந்த தமிழகத்தை ஆண்டார். முதலமைச்சராக இருந்து எந்தவித களங்கமும் ஏற்படாத வகையில் அப்பழுக்கற்ற ஒரு தலைவராக, ஆற்றல் மிக்க ஒரு முதலமைச்சராக இந்த தமிழகத்தில் பணி செய்த ஒரு முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை மட்டும்தான் சார். அவருடைய பெயரை இவர் வைத்ததற்கு நான் அவருடைய பெற்றோர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் தாய் தகப்பனை நான் அந்த பெயர் இவருக்கு பொருத்தமாக எப்படி அந்த பிறக்கும் பொழுதே அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது இவர் காமராஜ் மாதிரி வாழ வேண்டும் என்று சொல்லி. ஆகவே நான் அவருடைய பெற்றோர்களை நான் வணங்குகிறேன். இந்த நேரத்தில் இந்த தொழிற்சங்கத்தை பொறுத்தளவில் எங்களது INTUC இயக்கமானது எங்களுக்கு சுடர் விளக்காயினும் தூண்டுதல் வேணும். சுடர் விளக்குனா கூட தூண்டுதல் வேணும். அதுக்கு தூண்டுதல் போல செயல்படுபவர் தான் எங்களது பாசத்துக்குரிய நண்பர் KC Nallannan அவர்கள். அதை குறித்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். அவரை போல ஒரு நல்ல உள்ளம் இருந்தது என்று சொன்னால், அவருக்கு பக்கபலமாக இருக்கிறது என்று சொன்னால், எங்களது இயக்கம் நாங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை, தானாக வளரும். தானாக வளர வேண்டும் என்பதில் எங்களுடைய சுயநலம் அல்ல. இந்த தொழிலாளர்கள் படக்கூடிய வேதனைகள் எவ்வளவு என்று சொன்னால், பொறியாளர்கள் படக்கூடிய வேதனைகள் 24 மணி நேரமும் இன்றைக்கி வேலை செய்யக்கூடிய நிலைமை இருக்கிறது. ஆட்கள் பற்றாக்குறை, ஏறக்குறைய 56,000 பணியிடங்கள் காலி இடங்கள் இருக்குது. இதையெல்லாம் எப்போது நிரப்பப் போகிறோம்? வாரிய தலைவரை கேட்டால் விரைவில் விரைவில் என்று சொல்லுகிறார். அமைச்சரை கேட்டாலும் விரைவில் பண்ணுகிறோம் சொன்னார். ஆகவே இந்த காலி இடங்களை நிரப்பாமல் ஒரு பணியாளர் இன்றைக்கு ஒரு ஆள் வேலையை மட்டுமல்ல, 2 ஆள் 3 ஆள் வேலையை இன்று செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இதற்கெல்லாம் நம்ம 8 மணி நேர வேலையெல்லாம் சொல்லி சிக்காகோவில் வந்து போராடினாங்க 128 ஆண்டுகளுக்கு முன்பாக. அதையெல்லாம் இப்போ தூக்கி எறிஞ்சிட்டாங்க. களப்பணியாளர்கள் 8 மணி நேரம் இல்லை, 16 மணி நேரம் வேலை செய்யக்கூடிய நிலைமை இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் 18 மணி நேரம் சென்னையில் கூட நான் பார்க்கிறேன். அதுபோல் ஒரு பொறியாளர் ஒரு பிரிவு மட்டுமல்ல, 2 பிரிவு 3 பிரிவுகளை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே பொறியாளர்களும் களப்பணியாளர்களும் கணக்கீட்டு பணியாளர்கள் அவர்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. அத்தனை வேதனைகள், எந்தவித இது கொடுக்கறதில்லை. ஆகவே இது போன்ற பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குது. நான் முதலிலே நான் பேசக்கூடிய எனக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தால் நான் நமது மக்களை வந்து நமது தொழிலாளர் பெருமக்களை நான் வந்து அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன என்பதை தெரிந்து நான் பேசியிருப்பேன். இருப்பினும் பரவாயில்லை, சிறு துளி பெருவெள்ளம். இந்த அளவிற்கு நீங்கள் இந்த திரண்டு வந்து அவரை வாழ்த்தியதை பார்க்கும் பொழுது நான் சொன்ன திருக்குறளைத்தான் நான் நினைத்து பார்க்கிறேன். எங்களுடைய இயக்கத்தில் இது போன்ற ஒரு வட்ட தலைவராக, வட்ட செயலாளராக நாளைய பொழுதில் அவர் ஒரு மாநிலத்திற்கே ஒரு பொறுப்பேற்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு நிச்சயமாக வாய்ப்பு வரும். நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அவருடைய சேவையை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம். அவருடைய மனைவி வந்திருக்கின்றார்கள். அவருடைய மகன் கூட வந்து வாழ்த்தி பேசினார். ரொம்ப அற்புதமான காட்சி. இதை நாங்கள் மறக்க முடியாது. ஆகவே இந்த தொழிலாளர்கள் அனைவரும், மின்சார தொழிலாளர்கள் சொன்னால் நமக்குள்ள எந்தவித ஜாதி மத வேறுபாடெலாம் கிடையாது.
அதுபோல் களப்பணியாளர்லேருந்து பொறியாளர் வரை எந்தவித வேறுபாடும் கிடையாது, கேட்டகரி டிஃப்ரென்ஸே கிடையாது. எல்லாம் நம்ம ஒரே குடும்பம், மின் குடும்பம். இங்கே மற்ற தொழிற்சங்க தலைவர்கள்லாம் வந்து வாழ்த்துறாங்க. இந்த மின் குடும்பத்தை நாம் காப்பாற்றுவதற்கு எப்போதும் நாங்கள் இந்த இயக்கம் INTUC இயக்கம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இங்கே எப்போது எந்த பிரச்சனைகள் எந்த கோரிக்கைகள் வைத்தாலும் இங்கே காமராஜ் அவர்கள் மூலமாக, KC நல்லண்ணன் மூலமாக இந்த கோரிக்கைகளை வைத்தீர்கள் என்று சொன்னால் அதை நிறைவேற்றி தருவதற்கு 100க்கு 100 நிறைவேற்றி தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். காமராஜ் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாண்டு வாழ வேண்டும். அதாவது ஒற்றுமையோடு, மன நிம்மதியோடு, நல்ல நலத்தோடு, நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக நம்ம ஓய்வு பெறக்கூடிய ஏற்புரை வி. காமராஜ் அவர்கள், விழா நாயகன் அவர்கள் உரையாற்றுவார்.
இவர் காமராஜ் அவர்கள் காமராஜ் கல்விக்கண் தமிழ்நாட்டில் திறந்த மக்களுக்கெல்லாம் கல்வி அளித்த காமராஜருடைய வழித்தோன்றலாகிய இந்த காமராஜ் அவர்கள் பணிநிறைவு விழாவில் அவர் என்றென்றும் நீடூடி வாழ வேண்டும். அவர் அந்த மின்வாரிய சாம்ராஜ்யத்திலிருந்து இப்போ மக்கள் சாம்ராஜ்யத்திற்கு வந்துள்ளார். மக்கள் பணியை தலைமேற்கொண்டு அவர் பணியாற்றுவார் என்று நம்பிக்கை உண்டு. அவர் முதல் முதலில் எனக்கு இந்த பிரம்மஞான சபையின் மூலமாக தான் அறிமுகமானார். அவர் எதற்கும் விட்டு கொடுத்து போக வேண்டும், நீங்கள் எதிர்த்து பேசாதீர்கள் என்று எனக்கு அறிவுரை வழங்குவார்கள். அந்த நல்ல உள்ளம் கொண்ட அந்த காமராஜ் அவர்கள் நீடூடி வாழ வேண்டும். அவர் சுக்லா அவர் இந்த நிகழ்ச்சி ஒரு திருமண நிகழ்ச்சி மாதிரி இருக்கிறது. இந்த சீதாதேவி உட்கார்ந்திருக்கின்ற ராமர் பிரான் ராமராஜ்யம் நடத்துவது போல் அவர் ராமராஜ்யம் இனிமே மேற்கொள்வார் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தி.
சர்வ மங்கள மாங்கல்ய சிவை சர்வார்த்த சாதிகை திறன்பகை கௌரி நாராயணி நமஸ்துதே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழால் அபிராமி கடை கண்களே. ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம்பு நிறத்தாலே புவியடங்க காத்தாலே அங்கையிற் பாசாங்குசமும் வில்லும் கரும்பும் வில்லும் சேர்ந்தாலே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே என்று அவர் வைப்புகிறேன். அவர் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்களும் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி வாழ்நாளெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்து பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப
அருட்பெருஞ்சோதி சொல்லுங்க. அருட்பெருஞ்சோதி.
பூங்குவளை போதில் பொறிவண்டு பொன்படுவ தேங்காத விக்கிருந்த சீர்த்த முளை பற்றி வாங்க குடலிருக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரம்பாவாய். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற வள்ளலார் வழியிலும் அவர் நிற்கின்ற காமராஜர் வழியிலும் வருகின்றார். வள்ளலார் வழியிலும் அவர் நின்று எல்லோருக்கும் அன்னதானம் இருக்கிறார், ஏழைகளுக்கு உதவுவார் என்று கூறி அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகள் மெஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க என்று வாழ்த்தி வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.